Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுமாக ஆண்கள் உடையை பெண்கள் அணியலாமா என்ற தலைப்பிலே நாம் வேதத்தின்படி தியானிக்க இருக்கிறோம். உலகத்தின் பிரகாரமாக பலர் பல காரியங்களை நமக்கு எடுத்துச் சொன்னாலும் வேதம் என்ன சொல்கிறது என்பதை இந்த நாளுமாக நாம் அறிந்து அதன் மூலமாக கற்றுக்கொள்வோம். இணைச்சட்டநூல் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. புருஷரின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகளின் உடைகளை புருஷர்கள் தரிக்கலாகாது. அப்படி செய்கிறவர்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவர் என்று சொல்லி அணியக்கூடாது என்ற ஒரு வார்த்தைகளை இங்கே சொல்லுது. ஆண்களும் பெண்களுடைய அணியக்கூடாது, பெண்களும் ஆண்களுடைய அணியக்கூடாது என்று சொல்லப்பட்டது. உபாகமம் எழுதப்பட்ட அந்த காலத்தின் காரியங்களை பற்றி நாம் சற்று யோசிக்கும் பொழுது 40 வருடங்கள் சுற்றி அவர்கள் மீண்டும் சீனாய் மலைக்கு வந்துவிட்டார். அப்பொழுது அடுத்தது கானான் தேசத்துக்குள் நுழைய வேண்டும். இவர்கள் யோர்தானை கடந்து எரிகோ நகருக்கு கடந்து செல்ல வேண்டும். இந்த நிலையிலே அங்கே ஏற்கனவே 33 ராஜாக்களை யோசுவா வெற்றி அடைந்ததாக எழுதப்பட்டிருக்கிறது. அத்தனை யுத்தங்கள் அங்கு நடத்தப்பட வேண்டும். யுத்தங்கள் நடத்தும் பொழுது அவர்களுக்குள் ஒரு எத்திக்ஸ் இருக்கும். என்னவென்றால், பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, பெண்கள் யுத்தத்துக்கு வரக்கூடாது என்ற சட்டத்திட்டங்கள் அவர்களுக்குள் உண்டு. எனவே பெண்கள் ஆண்களோடு உடையை அணிந்திருந்தால் எதிரி வரும் எதிரிகள் என்ன செய்வார்கள்? ஆண் என்று நினைத்து அவர்களை கொன்று விடுவார்கள். எனவே இந்த காரியத்தை மனதில் வைத்துத்தான் ஆண்டவர்களுக்கு இந்த காரியத்தை அங்கே சொல்லுகிறார். இன்னுமாக அந்த வேதத்தின் வார்த்தைகளை எடுத்து நாம் பார்க்கும்போது ஜெபோர் என்று மூல எபிரேய பாஷையிலே எழுதப்பட்டது. ஜெபோர் என்றால் என்ன என்றால் வேலியன்ட் மேன், ஒரு வாரியர் மேன் என்ற அர்த்தம். இந்த வாரியர் மேன், வேலியன்ட் மேனுடைய உடைகளை பெண்கள் அணிந்தால் அவர்கள் கொல்லப்படுவார்கள் என்பதற்காக இந்த காரியம் எழுதப்பட்டது என்பதை அறிந்து நாம் இன்னும் ஒரு சில காரியங்களை பார்த்துவிட்டு பின்பு திருப்பி இந்த விஷயத்துக்கு நாம் வருவோம். இப்பொழுது இணைச்சட்டநூல் 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பன்றியும் புசிக்கலாகாது, அது விரிகுளமுள்ளதாக இருந்தும் அசை போடாத இருக்கும், அது உங்களுக்கு அசுத்தமாக இருப்பதாக, இவளின் மாம்சத்தை புசியாமல் இவர்கள் உடலை தொடாமல் இருப்பீர்களாக சொல்லப்பட்டது. இன்றைக்கும் பல பேர் பன்றி இறைச்சி சாப்பிடுவதில்லை. ஏன்னு கேட்டால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்வார். வேதத்தில் பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார், நல்லது. ஆனால் வேதத்தில் இன்னும் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் அதே 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருந்தால், அசை போடுகிறதும் விரிகுளங்களையும் நீங்க புசிக்கத்தக்கது எவை என்றால் ஒட்டகமும் புசிக்கத்தகாதவை, சாரி புசிக்கத்தகாதவை எவை என்றால் ஒட்டகமும் முசலும் புளிமுசலுமே என்று சொல்லப்படும். அவைகள் அசை போட்டும் அவைகளுக்கு விரிகுழம்பில்லை, அவைகள் உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும். எத்தனை பேர் முயல் கறி சாப்பிடுவோம்? எத்தனை பேர் புளிமைச்சல் கறிகளை சாப்பிடுவோம்? எத்தனை பேர் ஒட்டகங்களை கறிகளை சாப்பிடுவோம்? ஏன் இதெல்லாம் தேவன் அசுத்தம் என்று சொல்லியிருக்கிறாரே? சற்று யோசித்து பார்க்க வேண்டும்.
அடுத்ததாக 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்தில், ஜலத்திலிருந்து எல்லாவற்றிலும் சிறகும் செதில்களும் உள்ளவைகளெல்லாம் நீங்கள் புசிக்கலாம். சிறகும் செதில்களும் இல்லாத யாதொன்றையும் புசிக்கலாகாது, அது உங்களுக்கு அசுத்தமாயிரும். மீன்களெல்லாம் சாப்பிடலாம், செதிலுள்ள எல்லா மீன்களையும் சாப்பிடலாம். ஆனால் செதில் இல்லாமல் இருக்கின்ற இறாலையும் நண்டையும் ஏன் சாப்பிடுகிறோம்? நாம் விரும்புவதனாலா? நம் சரீரத்துக்கு பலன் கொடுக்கும் என்பதனால? எதற்காக நாம் சாப்பிடுகிறோம்? இவையும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்பொழுது நாம் முயலை சாப்பிடக்கூடாது, புலிமுயல்களை சாப்பிடக்கூடாது, ஒட்டகங்களை சாப்பிடக்கூடாது, இறாலை சாப்பிடக்கூடாது, அடுத்து நண்டுகளை சாப்பிடக்கூடாது. இந்த வெரைட்டி எதையுமே சாப்பிடாது. எல்லாத்தையும் நாம் சாப்பிட்றோமே, பன்றி கறிச்சை மட்டும் சாப்பிடாமல் அதை அருவருப்பத்தக்கதை சொல்லுகிறோமே. ஏன் இந்த நிலைமையில் நாம் இருக்கிறோம் இன்றைக்கு சற்று யோசித்து பார்க்கும் பொழுது புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்கார் என்பதை சற்று நாம் தியானித்து போவோம். மார்க் நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், புறம்பே இருந்து மனுஷருக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்தாதென்று நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? அது அவன் இருதயத்தில் போகாமல் வயிற்றிலே போகிறது. அதிலிருந்து எல்லா போஜனங்களையும் அசுத்தங்களையும் கழிக்கிற ஆசனவாய் வழியாய் நீங்கி போகும் என்று. அப்ப சாப்பிடுவது எதுவும் நம்மை தீட்டுப்படுத்துவதில்லை என்று ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார். இந்த புதிய ஏற்பாட்டின் சத்தியங்களை நாம் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும், அறியாதவர்களாக இருக்கக்கூடாது. பழைய ஏற்பாட்டு காலங்களிலே அந்த தேசத்து மக்களுக்கு ஏற்றாற்போல ஒரு வாக்கியம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அதை மாற்றி ஆண்டவர் ஒரு சில காரியங்களை சொல்லும் பொழுது அதை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதன்படி நடப்பொருளாக நாம் இருக்க வேண்டும். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே பவுலடியார் இவ்வாறாக கூறுகிறார், போஜனமானது நம்மை தேவனுக்கு உகந்தவர்கள் ஆக்க மாட்டாது. எண்ணத்தினால புசிப்பதினால் நமக்கு ஒரு மேன்மையும் இல்லை, புசியாது இருப்பதனால் எமக்கு ஒரு குறைவும் இல்லை. யாகிலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கலாகாதபடிக்கு பாருங்கள். சாப்பிடுவதனாலே எதுவும் குறைபட போறதில்லை, சாப்பிடாம இருப்பதனாலும் ஒன்று குறைபட போவதில்லை. ரெண்டு எல்லாம் ஒன்றுதான் என்று சொல்கிறார். இன்னும் தெளிவாக ரோமர் 14:20 வசனத்திலே இன்னுமாக தெளிவாக குறிப்பிடுகிறார். போஜனத்தை நிமித்தம் தேவனுடைய கிரிகளை அழித்து போடாது. எந்த பதார்த்தமும் சுத்தம் உள்ளதுதான். அது பன்றிக்கறியாக இருந்தாலும் சரி, இறாலாக இருந்தாலும் சரி, எல்லாம் சுத்தமானதுதான் என்று சொல்லுகிறார். ஆனால் இடர் உண்டாக புசிக்கிறவனுக்கு அது தீமை. எப்ப தீமையாகும் என்றால், அது சாப்பிடுவது ஒருவருக்கு இடர்களாக இருந்தால் அது தீமை உண்டாகும். மாம்சம் புசிக்கிறதும் மதுபானம் பண்ணுகிறதும் மற்ற எதையாகிலும் செய்கிறதும் உன் சகோதரன் இடர்களுக்கு தவறுதலுக்கு பலவீனப்படுத்துவதற்காக ஏதுவாயிருந்தால் அவைகளை ஒன்றும் செய்யாதிருப்பாயாக. என்ன புரிந்து கொள்கிறது? நாம் சாப்பிடுவது நம் கூட இருக்கும் சகோதரனுக்கு இடர்களாக இருந்தால் அது ஒரு தீமையாக மாறுகிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே நீங்களும் நானும் இதை கருத்தில் கொண்டு நாம் மீன் சாப்பிடுகிறோமோ, இறால் சாப்பிடுகிறோமோ, நண்டு சாப்பிடுகிறோமோ, அல்லது முயல் ஒட்டகம் சாப்பிடுகிறோமோ, இவை சாப்பிடுவதனால் ஒன்றும் தவறு கிடையாது.
ஆனால் நம் கூட இருப்பவரோடு நீங்களும் நானும் சாப்பிடுவதால் அவர்கள் இடரடைந்தால் அது தீமையாக இருக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. வாசிப்போம். ரோமர் 16ஆம் அதிகாரம் 3-4ஆம் வசனத்திலே, புசிக்கிறவன் புசியாதிருக்கிறவனை அற்பமாய் எண்ணாதிருப்பாயாக, புசியாது இருக்கிறவன் புசிக்கிறவனை குற்றவாளியாக தீர்க்காதிருப்பாயாக, தேவன் அவனை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே ஒரு எந்த பதார்த்தத்தை புசிக்கலாம் என்று நம்புகிறோம், பலவீனனும் மரக்கறிகளை மாட்டும் சாப்பிடாமல் நம்புகிறோம். இதெல்லாம் அவர்களுடைய நம்பிக்கையில் இருக்கிறது ஒழிய தேவன் எதையும் கட்டுப்படுத்தவில்லை, தேவன் எதையும் வேண்டாம் என்று ஒதுக்கவும் சொல்லவில்லை. எனவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மற்றவர்களுக்கு இடராக இருக்கும் காரியத்தை செய்ய வேண்டாம். இன்றைக்கு நம் வீடுகளில் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு நாங்கள் சாப்பிட மாட்டோம் என்று சொல்லி வருகிற விருந்தினர்கிட்ட நீங்கள் போய் நாங்கள் வெள்ளிக்கிழமை கறி சாப்பிட மாட்டோம், வெள்ளிக்கிழமை இயேசு செத்த நாள், சனிக்கிழமை மாதாவின் நாள், வியாழக்கிழமை குழந்தை இயேசு நாள், புதன்கிழமை சகாயமாத நாள், இப்படி காரணங்கள் சொல்லி இடர்பட வைக்கிற போது நீங்கள் இடர்களாக இருக்கிறீர்கள், அதுதான் பாவமாக மாறும் என்று ஆண்டவர் தெளிவாக இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, எந்த பதார்த்தமும் சாப்பிடலாம், எந்த உணவும் சாப்பிடலாம், ஆனால் யாருக்கும் இடரல் செய்யாமல் இருக்கும் வரை அதை செய்யலாம் என்று கற்றுக் கொடுக்கிறார். அதே போல நான் முன்பு பேசிய ஆண்கள் உடையை பெண்கள் அணியலாம் என்றால் இடரல் அடையாத வரைக்கும் நீங்கள் அணியலாம். மற்றவர்களுக்கு அது இடரலாக இருந்தது, நீங்கள் அணிகின்ற அடை மற்றவர்களை பாவத்துக்கு உள்ளாக்கிறது, பாவ இச்சைக்கு தூண்டுகிறது என்றால் கண்டிப்பாக அது பாவம்தான். எனவே நீங்கள் எப்படி எந்த உடை அணிகிறீர்கள் என்பது பெருசல்ல, எப்படி அதை அணிகிறீர்கள் என்பதுதான் பெருசு. இன்றைக்கு பல பேர் ஜீன்ஸ் ஷர்ட்டும் ஆஃப் ட்ரௌசரும் போட்டுக்கொண்டு வரக்கூடிய பெண்களையும் பார்க்கிறோம், ஆண்களையும் பார்க்கிறோம். இதெல்லாம் மற்றவர்கள் இடராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய பாவத்தை செய்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் வேதத்தின் வழியாக இன்றைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் அணிவது உங்கள் பொருட்டாக இருக்கலாம், ஆனால் மற்றவர்களுக்கு இடராக இருக்கும்படி பார்க்க வேண்டியது உங்கள் கடமை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கார். அதனால என் இஷ்டம், என் விருப்பம், எப்படினாலும் சாப்பிடுவேன், எப்படினாலும் ட்ரெஸ் போடுவேன் என்று சொல்லிக்கொண்டு வருவதெல்லாம் தவறான காரியம் என்று ஆண்டவர் இன்றைக்கு உணர்த்தியிருக்கிறார். இதை அறிந்து நாம் செயல்படுவோம். இன்றைக்கு நம்ம ஆலயங்களுக்கு ஒரு மக்கள், சபைகளுக்கு வருகிற மக்கள் கூட இப்படி ஆடைகளை அணிந்து கொண்டு வருகிறார்கள். இப்படியெல்லாம் உணவருந்தி கொண்டு மற்றவர்களை சாப்பிடக்கூடாது, இந்த மற்றவர்களை இது தபசு காலம், இது சாப்பிடக்கூடாது, இது வெள்ளிக்கிழமை, இது வியாழக்கிழமை, இது சனிக்கிழமை, நீங்கள் அமாவாசை என்றெல்லாம் சொல்லி இடர்படுத்திக் கொண்டிருப்பவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இது உனக்கு ஒரு பாவமாக இருக்கும் என்று. எனவே உடைகள் விஷயமா இருந்தாலும் சரி, உணவு வகைகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு இடர்கள் இல்லாதபடி நடக்க ஆண்டவர் நினைக்கவே வழி நடத்தட்டும். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. Praise the Lord.